அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். தோல் எல்லாம் குழந்திட சூழ் நரம்பு அனைத்தும் மேலெல்லாம் கட்டு அவை விட்டு விட்டு இயங்கிட என்ற அகவல் வரி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். உடம்பில் மேலே உள்ள ஏழு வகை தோள்களும் தன்னிலை மாறி குழைந்து விளங்க அதனை சூழ்ந்துள்ள நரம்புகளெல்லாம் புடைத்து மேலெழுப்பி கட்டி விட்டு செயலாற்றிட என்ற இந்த அற்புதமான அகவலுக்கு பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். தோல் எல்லாம் குழந்திட சூழ் நரம்பு அனைத்தும் மேல் எல்லாம் கட்டு அவை விட்டு விட்டு இயங்கிட என்ற அகவல் வரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். அந்த மெய்ஞான விளக்கத்தில் சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. தனி அன்பு என்பது உயர்வுடைய கடவுள் அன்பதா அன்பாக உள்ளதா. இது புற உலகமெல்லாம் விளங்கிடுவதற்கு செயல்படுகின்றதாவும் அகத்தே மெய் அன்பாகிய அருள் ஒளி விளைவு கொண்டு நிரம்புவதற்கு காரணமாக இருக்கின்றதாகும். இவ்வக ஒளி பெருக பெருக ஜீவ கரண எந்திரங்கள் தோற்றுகின்ற மாற்ற தோற்ற அனுபவங்கள் இவை யாவையும் என எடுத்து தொடுத்து கூறப்படுகின்றனவா. இங்கே முதலில் கேந்திர கரணத்தில் உண்டாம் நெகிழ்ச்சி தன்மைகள் விரித்துரைக்கப்படுகின்றன. இவ்வுடல் தோலும் தசையும் நரம்பும் தடித்த உரம் பெற்று ரசத்தன்மை ஓடு உள்ள நிலை மாறி சாத்வமயமாய் குழவும் மென்மையும் அடைந்து ஆனால் உள்வொளியின் அருள் ஆற்றலால் உறுதி பெற உள்ளனவாம். தோலின் குழவு தன்மையும் சூழ் நரம்பின் கட்டுவிடாத போன்ற தளர்வு தன்மையும் மெலிந்த இயக்கமும் உள் நெகிழ் அன்பின் காரணமாக ஏற்பட்டுவிட்டால் தான் அருளொளியின் சேர்ப்பால் அருள் இன்ப அனுபவம் உண்டாக துணையாக இருக்கும். மாறாக இக்குழையும் தளர்வும் மெலிவும் உணவு இன்மையால், பசியின் அதிகரிப்பால் அல்லது நோயின் காரணமாக உண்டானால் அல்லாமலும் அவையத்தையும் முடிவில் அழிவுதான் தரப்படும் ஏற்படும். ஆகையால் அன்புதான் முன் அகமிருந்து விளைவு கொள்ள வேண்டும். அன்பு அருளின் நிலை அறியாத தவயோக சாதனையாலும் மேற்படி உடலின் அகப்புறம் உண்டாம் மென்மைகளால் மென்மை மென்மைகளால் மேன்மை என்றும் ஏற்படாது. ஆகவே மெய் அன்பு விளந்திட தயவு செயல் மேற்கொண்டு வாழ்வதே முறையாகும். இவ் மெய் அன்பு இன்னது என்று உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்வதாகும். அப்படி அறிந்து கொண்டதை தயவு ஒழுக்கத்தோடு கூடிய பராபகர செயலால் அடைவதற்கு முயல வேண்டும். திருவருளால் இம்முயற்சி விரைவில் கைகூடும். ஆகவே சுத்த சன்மார்க்க முறையிலே அகநெகிழ் அன்பு விளைவித்தல் வேண்டும். இவ்வகை விளைவின் அனுபவம் புற நிலையில் எப்படி எப்படி விளங்கும் என்பன எல்லாம் வரிசையாக தொடர்ந்து கூறப்படுகின்றன என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். ஆகவே இந்த பாடல், இந்த அகவல் வரி நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, தோல் எல்லாம் குழைந்திட சூழ் நரம்பு அனைத்தும் மேலெல்லாம் கட்டுபவை விட்டு விட்டு ஏங்கிட என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி பாடல். ஆகவே இந்த உடம்பை அன்புடம்பாகவும் தன்னிலையை குழைந்து விளங்க அதனை சூழ்ந்துள்ள நரம்புகளெல்லாம் புடைத்து மேலெழுப்பி கட்டு விட்டு செயலாற்றிட என்று சொல்லப்படுகிற செய்தி. ஆகவே நம்மளுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய ஜீவனை கவனிச்சுட்டே இருக்கணும் எப்பவுமே. அதனால்தான் மூச்சை கவனி பேச்சை குறை. அப்போ நம்மளுடைய அந்த உடம்பில் இருக்கக்கூடிய அந்த ஏழு வகையான தோலின் தன்மைகள், அதை பஞ்சேந்திரியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பஞ்சேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள்லாம் வேலை செய்து கொண்டிருக்கிறது நம்மளுடைய உடம்புல. அப்போ அந்த வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உடம்புல இருக்கக்கூடிய அந்த நரம்பு முடிச்சுகள், இப்போ நம்ம பாதம் எங்கெங்கெல்லாம் நம்மளுடைய நரம்பு முடிச்சுகள் முடிகிறது என்றால், முதல்ல பாதங்களில் முடியுது, அப்புறம் நம் மலம் போகக்கூடிய ஆசனவாய் பகுதி, தொப்புள் மையம், நம்மளுடைய வாய் பகுதி, அப்போ இது மாதிரியான ஒவ்வொரு இடங்களில் நம்மளுடைய நரம்பு முடிச்சுகள் முடிந்து கொண்டு எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு முடிச்சுகள் மனிதனுக்கு உடலிலே இருக்குதாம். அப்போ அந்த நாடி நரம்புகளை எல்லாம் ஊக்குவிப்பதற்கும் செயலாற்றுவதற்கும் நம்ம வந்து இறைவன் நமக்கு நாம் சாப்பிடுகிற உணவையெல்லாம் சரித்து செரிமானம் செய்து நமக்கு இயற்கையிலே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம்தான் தூக்கம். அந்த தூக்கத்தில் கூட நம்ம என்ன பண்ணுறோன்னா வாசி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதாவது கதாகதம் பண்ணுறோம். மூச்சு காற்று கீழே போகுது, மேலே ஏறுது, கீழே போகுது, அப்படியே மூச்சு விடுறோம். தூங்கும் போது நீங்கள் நம்ம தூங்கும் போது நமக்கு பார்க்க முடியாதுங்க. அடுத்தவங்க தூங்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த தன்மை தெரியும். ஆகவே அந்த அந்த நிலையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், அந்த நிலையை நாம் உணர வேண்டும். ஆகவே அக இன்பத்தில் உடம்பிலே உள்ள அந்த ஏழு வகையான தோள்களும் அதன் தன்னிலை மாறி குழைந்து விளங்க அதை சூழ்ந்துள்ள நரம்புகளை எல்லாம் புடைத்து மேலெழுப்பி கட்டு விட்டு செயலாற்றி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த உன்னதமான செயலை செய்வதைத்தான் இயற்கை, பிரபஞ்சம், இறைவன் என்றெல்லாம் நாம் சொல்கிறோம். அப்போ நம்ம உடம்புலே நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை நம்ம உற்று நோக்கிற போது அகத்தோடு இணைந்தால் நன்மை ஏற்படும், புறத்தோடு நாம் இணைந்தால் புண்ணாய் போய் வெளிமூச்சு விட்டு விட்டு செத்து போயிடுவோம். அந்த சாகா கலையை வேகா காலை தான் மரணமில்லா பெருவாழ்வு என்று வள்ளல் பெருமான் நமக்கு சொல்ல சொல்கிறார். பிறக்கக்கூடிய எல்லா ஜீவனும் மரணமில்லா பெருவாழ்வை வாழ வேண்டும். அதனால தான் அவர் நிறைய பாடல்களை எழுதி எழுதி குவிச்சு ஒவ்வொரு பாடல்லையும் ஒவ்வொரு கருத்தை சொல்றார். ஆகவே உண்மையை உணரணும், நல்லதை செய்யணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? தவம் பண்ணணும், யோகம் பண்ணணும். அப்போ அந்த மூச்சை கவனி, பேச்சை குறை. அப்போ அந்த ஜீவனை நம்ம கவனிக்க கவனிக்க நம் மனம் ஒடுங்க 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 அமைதி நிலை ஏற்படும். அந்த அமைதி நிலையை நாம் உணர்ந்து கொண்டால் நம்மளுடைய உச்சி முதல் உள்ளம் கால் வரை இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் அந்த பேராற்றலாய் விளங்க இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெறும்போது அப்படியே சுத்தமான மனிதனாக மாறுறோம். நம்ம சுத்தமான மனிதனாக இருக்கிறோம், வெளியே ட்ரெஸ் பண்ணிக்கிறோம், நல்லா பக்காவாக இருக்கிறோம். உடலுக்கு வாசனை திரவியங்களில் நம்ம தெளிச்சுக்கிட்டு அவ கிட்ட போனால் அப்படியே ஒரு ரம்மியமான உணர்வோடு ஆளுகளை இழுக்கிற தன்மை, கவர்ச்சி தன்மையை தான் கொடுக்குது. அப்போ அகக்கவர்ச்சி நமக்கு, புறக்கவர்ச்சி நமக்கு வேண்டாம். நமக்கு கிடைக்கக்கூடிய அக கவர்ச்சியை ஏற்படாது. எப்போ எங்கே போனோம்? மௌனமாக இருந்து யோகம் பண்ணால்தான் அது கிட்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான அகவல் வரிக்கு நம்ம சிந்தனை நிறைய இருக்குது. நீங்கள் கேட்க கேட்க நிறைய வள்ளல் பெருமானுடைய அகவல் வரி நிறைய செய்திகளை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமாக அமைகிறது என்று சொல்லி அருள் பழுத்த செங்கனியே அகம் பழுத்த சிவஞான அமுதே முக்தி பொருள் பழுத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வமன பூவே என்றும் அருள் பழுத்த அடியுங்கால் மன இருளை அகற்ற வரும் அணியே மெய்மை தெருள் பழுத்த வடலூர் வாழ் ராமலிங்கா நின் அருளே சிந்திப்பேனே என்று அணுக தொண்டர் பாடியது போல அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்து எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடியே அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.